Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பஜாஜ் மிக்ஸி வாங்கியிருக்கேங்க. அதாவது 1000 வாட்ஸ்க்குள்ள பஜாஜ் மிக்ஸி வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ வீடியோ மாதிரி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது unboxing வீடியோன்னு கூட சொல்லலாம். மிக்ஸி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க மிக்சியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு மிக்ஸி வாங்கினேங்க, பேனசானிக் மிக்ஸி. அதில் ஒரு எப்படி சொல்ல ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். அதையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் விவரமாக சொல்லி அப்லோட் பண்ணுறேன். அது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க வேண்டிய விஷயம் அதில் நிறையவே இருக்குங்க. எனக்கு ஒரு லக்கில் தான் நான் திரும்ப போய் இந்த பஜாஜ் வாங்கிட்டு வந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருக்குது.
ஆன் பண்ணு.
வாங்க, இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5700 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இது எம்ஆர்பி வந்து நின்னுங்க காட்டுறேன். இதோட எம்ஆர்பி வந்து 10,790. நான் வந்து 5700 ரூபாய்க்கு வாங்கினேங்க, ஆஃபர்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இப்போ மிக்ஸி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து 1000 வாட்ஸ்க்குள்ளது, 1000 வாட்ஸ்க்குள்ளதுங்க. ஹெவி மிக்சர். நான் என்னோடய பிஸ்னஸ் பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம நார்மல் மிக்ஸி வந்து பிரீத்தி க்ரௌன் 750 வாட்ஸ் தான் இருக்குது. அது வந்து சாரி 750 500 இருக்குதுங்க. இது வந்து பெரிய ஜாருங்க. சரி, நம்ம முதல்ல எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுக்கியா?
அதான் இல்லைன்னு நினைக்கேன். இருக்கா?
இது வந்து பெரிய ஜாருங்க. சரி, நம்ம முதல்ல எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து
அந்த பாக்ஸ்.
எல்லாத்தையும் எடுக்கியா?
அதான் இல்லைன்னு நினைக்கேன். இருக்கா?
இது கூட பார்த்தீங்கன்னா 4 ஜார் கொடுத்துருக்காங்க. அதாவது 3 வந்து நம்ம நார்மலாக
ம்.
பஜாஜோட இந்த மாடல் தாங்க நம்ம வாங்கியிருக்கோம். நான் ஏன் பஜாஜ் வாங்கினேன்னா, நான் வந்து நிறைய மாடல்ஸ் பார்த்தேன். நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டது பார்த்தீங்கன்னா சுஜாதா மாடல் தான். ஆனால் எனக்கு வந்து இங்கே வந்து சுஜாதா எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இல்லை. ஒரு இந்த மாடல் தாங்க பஜாஜில் இந்த மாடல் தான் நான் வாங்கியிருக்கேன். ஜெட் மாடல்னு சொல்லியிருக்கு, பிளாக் ஜெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதோட வாரண்டி பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு இருக்குது. பஜாஜ் கம்பெனிலேருந்து நமக்கு வந்து 2 வருஷம் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. விலை நான் சொன்ன மாதிரி இது 5700. இதோட வாட்ஸ் 1000 வாட்ஸ். நான் வந்து பேனசோனிக் வாங்கியிருந்தேன். அதை பற்றின வீடியோ உங்களுக்கு நான் அப்புறமாட்டி தெளிவாக சொல்கிறேன். அது ரொம்ப கவனமாக வாங்க வேண்டிய ஒரு மிக்சர்.
அதில் வந்து அது வாங்கியிருக்கையில பார்த்தீங்கன்னா ஒயரும் ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு ஒயர் வந்து நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பவர்ஃபுல்லாக அரைக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். முதல்ல நான் பார்த்தீங்கன்னா இதை வாங்கினது வந்து ஒரு பவுடர் பர்பஸ்க்கு தாங்க வாங்கியிருக்கேன். நான் வந்து ஹெர்பல் வந்து வீட்டில் ஹெர்பல் பாத் பவுடர் வந்து வீட்டில் இருந்தே சேல் பண்ணிட்டு இருக்கேங்க. ஆன்லைன் மட்டும் அப்புறம் நெய்பர்ஸ் அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அதை ஃபைன் பவுடராக திரிக்கிறதுக்கு மஞ்சளை வந்து எதுலேயுமே திரிக்க முடியலங்க. மஞ்சளை நல்லா ஃபைனாக அரைக்கிறதுக்காக தான் நான் வந்து மெஷின் தேடினேன். அப்போ வந்து நான் நல்ல ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மெஷின்ஸ் எல்லாம் நான் சர்ச் பண்ணேன். அதோட வீடியோவும் நான் கொடுக்குறேன் பாருங்க. அப்படி பண்ணையில வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஹெர்பல் பாத் பவுடர். நம்ம நார்மலாக மிக்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர பர பரன்னு இருக்குது. பாசிப்பயிறு சேர்த்து திரிச்சிருக்கிறதுனால மற்ற எல்லாம் ஃபைன் ஆனாலும் இந்த பாசிப்பயிறு வந்து கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்குது. இப்போ இதை வந்து எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த மிக்சியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் போட்டு வைக்கலாம், அப்படியே வச்சிரு. இது பண்ணி போஸ்ட் பண்ணி
வந்துட்டேன்.
நான் வாங்கினதே இது நல்ல குங்குமமாக திரிக்கான்னு பார்க்குறதுக்கு தான். எந்த அளவுக்கு ஃபைன் பவுடர் இதில் கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நார்மல் ஃபைவ்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபைவ் அதில் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் போஸ்ட் பண்ணி நான் பார்த்த அளவில் இது வந்து நிறைய போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். மேலே உள்ளது சுத்தலை அவ்வளோவா, கீழே உள்ளது தான் கொஞ்சம் சுத்துச்சு. சரி, நம்ம கொஞ்சம் குறைய போட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் குறைய இது பண்ணி
ஆன் பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, இருந்ததுக்கு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. சரி, இப்போ கொஞ்சம் குறைய போட்டு திரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா தூள் பறக்குங்க.
ஹீட்டு லைட்டாக இந்த இடத்துல ஹீட்டாக இருக்குது, லைட்டாக இந்த இடத்துல ஹீட்டாக இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு திரிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இது நான் நினச்ச அளவுக்கு இதில் இருக்கிறது நல்லா ஃபைனாக இருக்குது. இதுவுமே ஓரளவு ஃபைன் நல்லா வந்துட்டுங்க. இது கிட்ட காட்டு பாருங்க. அது வந்து கொஞ்சம் நெரு நெருன்னு இருந்துச்சு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தனித்தனியாக தெரிஞ்சிச்சு. இதில் பாருங்க, நல்ல குங்குமமாக கிடச்சிருக்கு. கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 90% ஆகிட்டு. நான் அரைச்சிருந்தது வந்து ஒரு 70% சொல்லலாம், ஒரு 65-70% சொல்லலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு 90 அபோவ் கிடச்சிருச்சு நமக்கு. இன்னும் கொஞ்சம் திரிச்சு பார்க்கலாம். இது 100% இது குங்குமமாக இருக்குங்க. என்னோட எதிர்பார்ப்பு வந்து இந்த மாதிரி, இது அப்படியே ஃபைன் குங்குமமாக இருக்குது. இந்த மாதிரி கிடச்சிருச்சுன்னா எனக்கு கவலையே இல்லை. வாங்க இப்போ எந்த அளவுக்கு திருக்கின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ட்ரை பவுடரை எந்த அளவுக்கு மிக்சி திரிக்குதோ அதுதாங்க உண்மை. ஒரு கிரேவியை வந்து நல்லா ஃபைனாக திரிச்சு அரைச்சி கொடுக்கறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ட்ரை பவுடர் தான் இப்போ வந்து நம்ம மிளகா வத்தல் போட்டோம்னா அது எந்த அளவுக்கு ஃபைனாக திரிச்சு கொடுக்குன்னு சொல்லி தாங்க பார்க்க முடியும். அதில் தான் இருக்குது அந்த மிக்சியோட டேலண்ட். சரி, இன்னொரு வாட்டி நல்லா ஃபைனாக இது பண்ணலாம். மஞ்சள் நல்லா மிக்சி பூரா நல்லா மஞ்சள் ஆயிட்டு சூப்பராக அரைச்சிட்டுன்னு நினைக்கிறேன்.
கை வலிக்கு.
நல்லா அரைச்சி கொடுத்துட்டுங்க, நல்லா அரைச்சிருக்கு. இதுக்கு வந்து நான் எத்தனை ஒரு 100க்கு வந்து 95 மார்க் கொடுப்பேங்க.
அதை ஏம்மா அங்கே கொண்டு போகிற?
90 ஒரு இப்போ ஒரு 90 இருந்ததுன்னா இப்போ ஒரு 95 சொல்லலாம். என்ன இருந்தாலும் இந்த அளவுக்கு இன்னும் வரமாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு கணிச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதை நான் திரிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது எந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நல்லா பார்த்துக்கோங்க, இது எந்த அளவுக்கு திரிச்சிருக்குன்னு இங்கே பாருங்க. இது நார்மலாக நம்ம மிக்சர் 750 வாட்ஸ் மிக்சியில் வந்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கு. இந்த பாசி பயிர் வந்து அப்படியே தெரியுதுங்க. அப்படி ஒரு மாதிரி குருணை குருணையாக தட்டுது. க்ளோஸ்அப்பாக காட்டுறியா? குருணை குருணையாக தட்டுது. இப்போ இதில் எப்படி அரைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்க வாங்க நீங்களே பாருங்க. ஒரு இதுக்கு 100க்கு நான் ஒரு 100 மார்க்குக்கு ஒரு 95 மார்க்கு கொடுப்பேங்க. அந்த அளவுக்கு நல்ல ஃபைனாக அரைச்சிட்டு பரவாயில்ல, எனக்கு இந்த அளவுக்கு கிடைச்சா கூட போதும். பட் ஆனால் இதை நான் சேல் பண்ணேன்னா கண்டிப்பாக கஸ்டமர்கிட்டேருந்து எனக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூ நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 95% வந்து ஃபைன் பவுடராக நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த மிக்சி வாங்கணும், 1000 வாட்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இது ஒரு சாய்ஸாக எடுத்துக்கலாம். சுஜாதா கிடைச்சிச்சுன்னா டாப் ரேட்டு நம்பர் 1, இந்தியாவோட பெஸ்ட் பிராண்ட் நம்பர் 1 பிராண்ட்னா சுஜாதா தாங்க. அதை நான் யூஸ் பண்ணி பார்க்கல, பட் ஆனால் எல்லாரும் சொல்கிறத வச்சு தான் நானும் சொல்கிறேன். இது வந்து என்கிட்ட கேட்டிங்கன்னா பிரீத்தி வந்து நான் க்ரௌன் வச்சுருந்தேன், அதுக்கு இது சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பேனசானிக்கில் வந்து ஒயர் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. எப்போவுமே மிக்சி வாங்கல மைண்டில் முக்கியமாக வச்சுக்க வேண்டியது ஒயரையும் சேர்த்து பாருங்கங்க. நான் தெரியாதனமாக அதை வாங்கிட்டு வந்துட்டு அது வந்து இந்த இவ்வளோ தான் இருந்துச்சு, ஒரு 2 முழம் தாங்க இருந்துச்சு. கைட்டு இது பண்ணி பார்க்குற 2 முழம் தான் இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி யூஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செல்ஃபில் வச்சு அப்படியே அங்கனே பிளக் பாயிண்ட் இருக்கு தெரியுமா, அவங்களுக்கு மட்டும் தான் அந்த மாதிரிலாம் யூஸ் ஆகும். இது எப்படிடா யூஸ் பண்ண போகிறோன்னு நினச்சேன். கடவுள் புண்ணியத்தில் அது ஒர்க் ஆகலை. நான் கொண்டு போய் சேஞ்ச் பண்ணிட்டு நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மாற்றி வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்க, 4 ஜார். இது வந்து 5700 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு ஏதாவது அரைச்சி காட்டுறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. நான் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் சொன்னதை அரைச்சி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக பேனசானிக்கோட ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye.